தலைப்புச் செய்திகள். வணக்கம். வெற்றி நோக்கிய பயணம் எஸ்கேடிவி செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது, வாசிப்பவர் எம் கே எம் ஹிதாயத்துல்லா. மட்டக்களப்பு கல்குடா வலயத்தின் மற்றும் கோரக்கள்ளிமடு ஸ்ரீ ரமண மகரிஷி வித்யாலயத்தில் க.பொ.த உயர்தர ஆரம்ப நிகழ்வும் மாணவ தலைவர்களுக்கான சின்னம் சூட்டு நிகழ்வும் பாடசாலையின் அதிபர் திரு சிவலிங்கம் இளங்கோவன் தலைமையில் மிக சிறப்பாக இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக கௌரவ வர்த்தக வாணிப இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களும், கௌரவ அதிதியாக கல்குடா கல்வி வலயத்தின் வலயக்கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய ஆனந்த ரூபன் அவர்களும், சிறப்பு அதிதிகளாக கோட்டக்கல்வி பணிப்பாளர் திரு ஜெயக்குணன், பிரதேச முகாமையாளர் மகாவலி அதிகார சபை திருமதி சானா தசிதரன், திரு ஜே நிரஞ்சனகுமார், வர்த்தகர் திரு தவசீலன், உரிமையாளர் ஸ்மைடன் ட்ரேடர்ஸ் ஆகியோரும் அழைப்பு அதிதிகளாக இப்பாடசாலை அதிபர்களும் கிராம சபை உத்தியோகத்தர்கள் செல்வி உமா விஜிதா அவர்களும் கலந்து சிறப்பித்தனர். அத்துடன் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் திரு தயாபரன் மற்றும் உறுப்பினர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் என பலந்திரநாள் கலந்து சிறப்பித்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். வணக்கம். வணக்கம். வெற்றி நோக்கிய பயணம் எஸ்கேடிவி செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது, வாசிப்பவர் எம் கே எம் ஹிதாயத்துல்லா. மட்டக்களப்பு கல்குடா வலயத்தின் மற்றும் கோரக்கள்ளிமடு ஸ்ரீ ரமண மகரிஷி வித்யாலயத்தில் க.பொ.த உயர்தர ஆரம்ப நிகழ்வும் மாணவ தலைவர்களுக்கான சின்னம் சூட்டு நிகழ்வும் பாடசாலையின் அதிபர் திரு சிவலிங்கம் இளங்கோவன் தலைமையில் மிக
இதை விளங்கிக் கொள்ளணும். படித்த சமூகம், அறிவார்ந்த பெருமக்கள் விளங்கிக் கொள்ளணும், அறிவார்ந்த சமூகம் விளங்கிக் கொள்ளணும். பொருளாதாரத்தில் இன்றைக்கு நாங்க பலமா நிற்கணும். இன்றைக்கு நான் முஸ்லிம்களை பார்த்து சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். இன்றைக்கு கமிடியாஸ் கொழும்புல முஸ்லீம்கள் பெஷன்கள் உடுப்பு கடை இருக்க முஸ்லீம்கள் நானமி முஸ்லீம்கள் பெருமையா பண்ண நான் பெருமையா தான் சொல்றேன். அவன் வர்த்தகத்தை இன்றைக்கு இன்றைக்கு நீங்க மாத்தளை டவுனுக்கு போகணுமா, குருநாள் டவுனுக்கு போகணுமா, கண்டிக்கு போகணுமா, கொழும்பு போகணுமா, இன்னைக்கு மிகப்பெரிய வர்த்தகர்கள் அவர்கள் மாறியிருக்கிறார். எக்கனாமிக் பவர் அவன் கையில் இருக்கு. உங்களோட காசு இருந்தா இன்னைக்கு நீங்க ஐம்பது காணி வாங்கலாம், ஐம்பது கடை வாங்கலாம், இல்லைன்னா இருக்கிறதே விற்கணும். நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட பெண் பிள்ளைகள் பதினஞ்சு பதினாறு வயசுல இந்த அஞ்சாறு மாதத்துல திருமணம் செய்திருக்கு மட்டக்களப்புல படுவாங்கரையில. என்ன காரணம் என்றால் ஓயலுக்கு புலவர்களை ஏறி இல்லை, பாடசாலையில தூரம் பிள்ளைகள் போயிடல. அப்ப இளவயது திருமணத்துக்கு இந்த பாடசாலைகள் எல்லைப்புற பாடசாலைகள் தரம் உயர்த்தப்படுவதற்காக அந்த பாடசாலை தயாரிக்கப்பட்டது.
அதுல கல்வி அமைச்சர் செயலாளர் தமிழ்ல கையெழுத்து வச்சிருக்கிறார். கையெழுத்து வச்சிருக்கிறார் தமிழ் கடிதத்துல செயலாளர் இதை அழித்து விட்டார். செயலாளர் இதெல்லாம் ஒரு வகையான எனக்கு நான் அதிகாரிகள் பயந்து பேசுறேன். நான் அதிகாரி இல்லை, நான் மக்கள் பிரதிநிதி. நம்ம இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்பட்ட ஆட்கள் இல்லை. சொல்லுவாங்க அந்த என்ன, நான் இப்போ நீங்கள் இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபோனில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஃபோனில் டைப் பண்ணிட்டு இருந்தேன்டா. வார ரெண்டாம் தேதி வாகரையில் ஒரு பெரிய போராட்டம் ஒன்று செய்யறோம், பேரணி. இரண்டாவது இந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியவர்கள் நாங்கள் தான். இப்ப இருக்கிற போராட்டம் இல்லை, இப்ப அரசியல்வாதி செய்யற அந்த பண போராட்டம் இல்லை, மக்கள் போராட்டம் செய்யக்கூடிய இடைகளை கொண்டு போய் மீடியாவில் பேட்டி கொடுக்கிற போராட்டம் இல்லை. எங்களை போராட்டம் அது வித்தியாசம். பழைய முதல் காலம் தெரிஞ்சிருக்கு. நாங்க தான் ரோட்ல படுப்போம், நாங்க தான் உண்ணாவிரதம் இருப்போம், நாங்க தான் ஒரு மூணு கிழமை மட்டக்களப்பு காந்தி பூங்காவுக்கு டென்ட் அடிச்சு நாங்க படுத்து நடத்துறோம். ஏன்னா மக்கள் எங்களை தெரிஞ்சாங்க, மக்கள் துணை. நாங்க தான் ரோட்ல வந்தோம், நாங்க தான் போராடணும், எங்களை தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணணும், எங்களை தான் போலீஸ் கேஸ் வைக்கணும், நாங்க தான் நீதிமன்றத்துக்கு போகணும். ஏன்னா நாங்க தான் மக்கள் துணை. இது இப்ப அப்படி இல்லை ஸ்டைல். மக்கள் போராடுவாங்க, இவங்க இடையில போய் அப்படி ஒரு பணம் பணம் காட்டிட்டு ஓடிவாங்க. இதுக்கு மக்கள் தெரிவு செய்யணும். அது இல்லை போராட்டம். நாங்கள் சொன்னோம் முற்போக்கு தமிழர் கழகத்தால் நாங்கள் செய்து காட்டுறோம். நாங்கள் ரெண்டாம் தேதி நாங்கள்லாம் இல்மனை தொழிற்சாலையை நிறுத்தினோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் புல்லுக்குளத்தனை சொன்னாங்க, இழுத்து மூடணும். எங்களுக்கு இந்த போராட்டம் ரோட்ல படுக்கிறது உண்ணாவிரதம் எல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நம் மாகாண நிர்வாகம் சரியாக இயங்க வேண்டும். இயங்காவிட்டால் பாரிய போராட்டங்களை மாகாண கல்வி நிர்வாகத்துக்கு எதிராக நாங்கள் முன்னெடுப்போம். சேட்டைக்கு இடம் இல்லை.
எங்களுடைய கௌரவ வியாழேந்திரன் சார் அவர்கள் ஒரு பாடத்தினை கற்பிக்கின்ற ஆசிரியர், கல்வியை புகழ்ந்துகின்ற ஒரு ஆசான். எனவே கல்வியின் மகத்துவத்தை பற்றி அவருக்கு தெரியாத விடயங்கள் இல்லை. அந்த அடிப்படையில் எமது பிரதேசம், அதாவது கோரகல்லிமடு ஸ்ரீ ரமண மகரிஷி வித்தியாலயம், கோரகல்லிமடு ஸ்ரீ ரமண மகரிஷி வித்தியாலயத்தில் இருக்கின்ற மாணவர்கள் தங்களது கஷ்ட துன்பங்களை தவிர்த்து இந்த பாடசாலையிலேயே உயர்தரத்தை தொடங்கி இந்த உயர்தரத்தை நடாத்த வேண்டும் என்று கேட்டபோது எங்களுக்கு உடன் அர்ப்பணிப்பு செய்தார்.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.